Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு கப் கோதுமை மாவு ஒரு கப் பால் வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒருக்கா செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த டேஸ்ட்டை மறக்கவே மாட்டீங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துருக்கிறேன். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கையை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கணும். நமக்கு மாவு பார்த்திங்கன்னா இது போல் கையில் பிடிச்சா பிடிப்படணும், உடைச்சா உடப்படணும். இது மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கணும். இது போல் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நார்மலாக நமக்கு வந்து சப்பாத்திக்கு மாவு வந்து பிசைஞ்சு எடுப்போம்ல, அது போல் நம்ம இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஒரேடியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது போல் சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் சாஃப்டாக பிசைஞ்சு உருட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். மாவு பார்த்திங்கன்னா இது போல் நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கிற மாவை ரெண்டு பகுதியாக நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கலாம். இதுலேருந்து ஒரு உருண்டை மட்டும் எடுத்து நல்லா வந்து சாஃப்டாக உருட்டி எடுத்துக்கலாம். இதை கோதுமை மாவில் டிப் பண்ணி எடுத்துகிட்டு நார்மலாக நம்ம வந்து சப்பாத்திக்கெலாம் தேய்ச்சி எடுப்போம்ல, அது போல் நம்ம இதை வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம தேய்ச்சி எடுக்கும்போது சதுரமாகவோ இல்லைனா செவ்வகமாகவோ நம்ம இதை வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி எடுக்கும்போது தேவைக்கு கோதுமை மாவு வந்து தூவி நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு திக்னஸ் வர மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் ரெண்டு கோடு போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சின்ன பீசஸாகவும் இருக்கக்கூடாது. இது மாதிரி ஒரு திக்னஸ் வர மாதிரி இது மாதிரி ஒரு அகலத்துக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். இது மாதிரியே மீதி இருந்த கோதுமை மாவு உருண்டையும் ஸ்ப்ரெட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எல்லா துண்டுகளையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். நம்ம கோதுமை மாவு தூவி ஸ்ப்ரெட் பண்ணதுனால துண்டுகள் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டி வராது. இந்த மாதிரி சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரம் ஒன்று ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கிறேன். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு வெல்லத்துக்கு பதம்லாம் எதுவும் வர வேண்டாம். இது போல் நல்லா கரைஞ்சி கொதித்து வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி தனியாக வச்சிடலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக முந்திரியும் கொஞ்சம் பாதாமும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இதை நம்ம நெய்யிலே வறுத்து எடுத்துக்கலாம். நட்ஸ்லாம் சேர்க்குறது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா சேர்க்காம கூட செய்யலாம். உங்கள் தேவைக்கு தக்கன கூட்டியோ குறைச்சோ கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருந்த நட்ஸ் எல்லாம் நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா நாலுலேருந்து அஞ்சு உலர் திராட்சை சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் இது போல் நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ அதே நெய்யில் தான், எக்ஸ்ட்ரா நெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். இது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த நெய்யிலேயே கோதுமை மாவோட பச்சை வாசனை போகிறது வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேமும் இந்த டைமில் சிம்லேயே வச்சுக்கோங்க.
அடுத்ததாக இது கூடவே ஒரு கப் அளவு பால் வந்து சேர்த்துக்கலாம். பால் சேர்த்ததுக்கப்புறமா ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கண்டினியூவாக நம்ம கலந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நமக்கு அந்த கோதுமை மாவு அந்த பால்லையே வெந்து இந்த போல் நல்லா கொஞ்சம் கெட்டியாகி வரும். இது மாதிரி ஒரு பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா வந்து கட்டி எதுவும் விழாமல் கலந்து எடுத்ததுக்கப்புறமா அடுத்து வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா அடுத்ததாக இது இது கூடவே ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு கோதுமை மாவுக்கு நாலரை கப் அளவு தண்ணி, ஒரு கப் அளவு பால் வந்து சேர்த்துருக்கிறேன். தண்ணிலாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கலாம். இது கூடவே வாசனைக்காக வேண்டி ஒரு அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்து ஒருக்கா கூட கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதித்து வரதுரையும் ஓரளவு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கொதித்து வந்துட்டு இப்போ ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே கோதுமை மாவு வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அதை இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டிலாம் வராது, பயப்படாமல் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததும் இது போல் ஒருக்கா கலந்து எடுத்துக்கோங்க. ஃப்ளேமும் ஓரளவு மீடியம் ஃப்ளேம் ஹை ஃப்ளேம்னு மாற்றி வச்சு நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்பப்போ கலந்து விட்டால் போதும், தொடர்ந்து கலந்து எடுக்கணும்னு கட்டாயம் எதுவும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா வந்து வெந்து வந்துட்டு வெந்து வரதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட எனக்கு ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம வெட்டி சேர்த்துருந்த கோதுமை மாவுலாம் நல்லா வெந்து வந்துட்டு அது மாதிரி கொஞ்சம் நல்லா கெட்டியாகி கொஞ்சம் க்ரீமியான ஒரு திக்னஸ்க்கு வந்திருக்கு. இது மாதிரி வந்ததும் நம்ம ஏற்கனவே வந்து வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருந்தோம்னா அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒருக்கா கூட கலந்து எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ளேமை ஓரளவு ஸ்டிம்முக்கும் மீடியத்துக்கும் இடையில வச்சு ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் மட்டும் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு நான் வந்து மாற்றி எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா க்ரீமியாக ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக ஒரு மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப் பால், கூடவே ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்குறோம். குறைவான அளவில் தான் நெய்யும் சேர்த்துருக்குறோம். கண்டிப்பாக இதெல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் தான். இப்போ இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்தா நட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கிறேன். ஒருக்கா செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த டேஸ்ட்டை மறக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.